குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் மகர ராசி மற்றும் மகர லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. கூடவே இந்த மாதத்தில் குரு சுக்கிரன் இணைவு பெறக்கூடிய மகா லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ஏற்பட இருக்கு. அதே நேரத்தில் கன்னி செவ்வாய் கடலும் வத்தும் சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த ஆடி மாசத்துல தான் கன்னி ராசிக்குள்ள பிரவேசிக்கிறக்காரு. அது உங்களுடைய லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு ஒன்பதாம் இடமா இருக்கு. அந்த ஒன்பதாம் இடத்துல அந்த செவ்வாய் வந்து அமர்றதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதத்தில் மிக முக்கியமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த கிரகங்களினுடைய பயிற்சிகளை மையமாக வச்சு தான் நடக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. அப்படி ஒவ்வொரு கிரகமாக நம்ம அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்ததுன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்படி தசாபுத்தி அந்தரம் இல்லாத பட்சத்தில் அப்பவும் நடக்கும், அதனுடைய வீரியம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல சூரியன். உங்களுடைய ராசிக்கு அவர் ஏழாம் அதிபதி, சாரி எட்டாம் அதிபதி. அவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. மகர ராசிக்கு மகர லக்னத்திற்கு சூரியன் எல்லா விதமான துன்பங்களையும் தரக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்தீங்க, இல்லைன்னு சொல்லலை. இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆடி மாதம் இறுதி வரைக்கும் சூரியன் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான். ஸோ இது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டுட்டா, குருவினுடைய பார்வை கிடையாது, உங்களுடைய ராசி அதிபதியினுடைய சனியின் பார்வையும் உங்களுடைய ராசிக்கு கிடையாது. அந்த நேரத்தில் அஷ்டமாதிபதி ராசியை பார்க்கறது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால், ஒரு மெப்புதலுக்கு உங்களுக்கு ஆகா ஓகோன்னு சொல்லாமல் உண்மையை சொல்ல போனால் சூரியனுடைய பார்வை கண்டிப்பாக மகரத்துக்கு கெடுபலனை தான் தரும், நெகட்டிவாக தான் இருக்கும். எடுத்தாலும் எது எடுத்தாலும் நெகட்டிவாகவே சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கட் பண்ணிட்டு போனாலும் சரி, இல்லை கண்டினியூ பண்ணி என்னென்னவெல்லாம் நடக்க போகுது, எதை எப்படி செய்யலாம், எதை எப்படி செய்யக்கூடாதுங்கிற கிளாரிட்டியோடு அந்த மாதத்தை அணுகுனாலும் சரி, அது உங்களுடைய சௌரியம். ஆனால் அஷ்டமாதிபதி ஏழிலிருந்து ராசியை பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கோச்சாரத்தில் குரு பார்வை இல்லை, ராசி அதிபதி ப சனியுமே வக்ரமாக இருக்கிறார், மூணில் இருக்கிறாரு. சனியினுடைய தொடர்பு ராசிக்கு கிடையாது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது. இது எல்லாமே பார்க்கும்போது அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலை கிடையாது. ஏழாம் இடத்துல இந்த சூரியன் வந்து அமரும்போது என்ன செய்யும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சுயதொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வாடிக்கையாளர்களை நம்பி வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த குறைக்க ஆரம்பிக்கக்கூடிய வாடிக்கையாளர் எண்ணிக்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இதில் ஒரு நல்லது என்ன அப்படின்னு தெரியுங்களா? உங்களுக்கு பாதகமாக செயல்படக்கூடிய, உங்களுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படக்கூடிய வாடிக்கையாளர் தான் உங்களை விட்டு போவாங்க. உங்களை வளர்க்கக்கூடிய, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வாடிக்கையாளர்கள் உங்களை விட்டு போக மாட்டாங்க. அப்போது வாடிக்கையாளர் நம்மளை விட்டு போகுது, வியாபாரம் கம்மியாகுதே அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் அதன் மூலமாகவும் நம்மளுக்கு கெட்டவங்க தான் நம்மளை விட்டு போகிறாங்கங்கிற ஒரு நல்ல விஷயமும் அதில் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். சரி, நல்ல விஷயம்னு பார்க்கும்போது இன்னும் என்ன சொல்லலாம் அப்படின்னா, எப்போவோ யாருக்கிட்டேயோ கொடுத்துருப்போம், அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுத்துருப்போம், பத்து லட்சம் கொடுத்துருப்போம், வாராத கடனாக இருக்கும், இஎஸ்ஐ பிஎஃப் அமௌண்ட்டு, ஒரு இன்சூரன்ஸ், எது எதுங்கனாலும் நம்மளுக்கு வராமல் இருக்குது, நம்மளுக்கு அது கொடுப்பனையே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகளை எடுத்தால் கண்டிப்பாக அந்த வாரா கடன் வசூலாகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஃபோன் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பேசிடுவோம். ஆனால் நம்ம பெரிய ஒரு கிங்கு மாதிரியும் அவங்க நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடிய கடைநிலை ஊழியர் மாதிரியும் நம்ம பிஹேவ் பண்ணிவிடுவோம். அப்படி வேண்டாம், நீங்கள் ராஜாவே இருந்துட்டு போங்க. ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்க மந்திரியாகவும் ராணியாகவும் யார் மாதிரியோ நல்ல ஒரு பதவியில் வச்சு பார்த்து அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நம்ம எப்படி பேசுவோம் அந்த மாதிரி பக்குவமாக பேசுங்க. அப்படி பேசும்போது கண்டிப்பாக நீங்கள் விட்ட பணத்தை அவங்ககிட்ட இருந்து மீண்டும் வசூல் பண்ண முடியும். அப்படி இல்லைனாலும் வேறு ஏதாவது வகையில் அந்த காசு உங்களை தேடி வந்துடும். அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். ஸோ ரெண்டாவது. மூணாவது, அதிகமான கோபம், அதிகமான ஈகோ வந்துடும் மனசுக்குள்ளே. ஸோ அதை அதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஆனால் பொறுப்புகள், பதவி, அங்கீகாரம், ஆளுமை திறன் இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ஆயிரம் பேர்த்த உட்கார வச்சு அவங்கள வேலை வாங்கணுன்னாலும் தனியால் மகரம் இந்த மாதம் செஞ்சு முடிச்சிடும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு ஆளுமை தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சொல்லுது. அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. தந்தையின் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கும். தந்தையினுடைய கண் பார்வையிலேயே குழந்தைகள் இருக்கணும்னு உங்களுடைய தந்தை விருப்பப்படுவாங்க. மேலதிகாரிகளும் உங்களுக்கு எகென்ஸ்டாக இல்லாமல், ஆனால் அவங்க சொல்கிற விஷயங்களை நீங்கள் கேட்டு கேட்டு செய்யணும். உங்களுடைய சுய செயல்பாடுகள் இங்கே இருக்காது இந்த மாதத்தில். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதாவது வந்து அந்த கையில் ஒரு பொம்மையை வச்சுட்டு ஆடினோம்னா அதை எப்படி வேணால் நம்ம ஆடும் இல்லையா, தலையாட்டி பொம்மையா என்ன பொம்மையா அது. ஸோ அந்த பொம்மை ஆட்டம்னு போட்டிருப்போம். அவங்க கையில் ஆடுவோம், அது மாதிரி அது அந்த மாதிரி ஆடும். அது மாதிரி மேலதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அவங்க சொல்கிற விஷயத்தையெல்லாம் செய்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் சிம்மத்துக்கு சாரி மகர ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்க, வேறு என்னவெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சில பேர் வந்து அந்த லாட்ரி எடுப்பாங்க, இல்லை திடீர்னு ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு குருட்டு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த குருட்டு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கேரளா போவோம், ஏதோ ஒரு லாட்ரின்னு எடுப்போம், பார்த்தா பெரிய லெவலில் இருக்குதா அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து பெரிய லெவல் அடிக்குதா இல்லையாங்கிறது தெரியும். ஆனால் ஏதோ எடுப்போம், ஒரு ப ஒன்றுமே இல்லைனாலும் நம்மளுக்கு ஜாதகம் ரொம்ப த மோசமான தசாபுத்தி அந்தரமாக இருந்தாலும் சூரியன் சம்மந்தப்பட்டார் அப்படிங்கும்போது ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சீட் எடுத்தோம்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் உலகிற மாதிரி ஐம்பதாயிரம் உலகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் கொடுக்குது, வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயமும் நடக்க காத்திருக்கு. குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம், அந்த விஷயம் நடக்கிறதுக்கு கா காத்துட்டு இருக்குது. அதே போல் வயது முதிர்த்த நபர்களுக்கு வந்து கண் சம்பந்தமான பிரச்சனைகளில் கண்ணில் புற கட்டுறது, கண் சூடாகிறது, ஐ ஸ்ட்ரெயின் ஆகிறது, இல்லை கேட்ராக்ட் பண்ணுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது, ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அதை ரொம்ப பக்குவமாக பாதுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது, இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும். முக்கியமாக கோபத்தை குறைச்சிக்கணும், தேவையில்லாத ஈகோ ஆகாது, நான் தான் பெருசு அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். ஸோ இது மூணு இருந்துட்டாலே அந்த சூரியன் அட்டமாதிபதி ஆகி ஏழாம் இடத்துல இருக்கிறத நம்ம சமாளிக்க முடியும். ஆனால் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது இல்லையா? ஸோ அந்த உறவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டா, கண்டிப்பாக இந்த மாதம் கணவரோ மனைவியோ உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதை தட்டாமல் சரி சரி சரின்னு கேட்டுட்டு போகிறது நல்லது. ஏன்னா நம்மளுக்கு எகெயின்ஸ்டான விஷயங்கள் நம்மளுக்கு சரி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொங்கிட்டோம்னு வைங்க, நம்மளே வக்கரமாக இருக்கிறோம். கொஞ்சமே தீண்டுனாலே நம்மளுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நம்ம இருக்கிறோம். கொஞ்சம் பிடிவாத குணமும் அதிகமாயிருச்சு முன்னே இருந்ததை விட. இப்போ நான் சொல்கிறது தான் நடக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளே கட்டளை போட்டுருக்குறோம். நம்மக்கிட்ட போயிட்டு அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படியே அப்படியான்னு போட்டால் அவ்வளோதான். ஆள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அடித்து டம்ளருக்குள்ளே அடைச்சிட அளவுக்கு நம்ம தயாராக தான் இருக்கிறோம். அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறோம். அப்போது தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு வரும். சரிங்களா? நம்மளுடைய பிடிவாதம் நம்மளுக்கு இருக்கட்டும். நம்ம வேலைனா தான் நம்ம வேகமாக செயல்படுவோம். அடுத்தவங்களுக்கு அதை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க என்ன சொன்னாலும் சரி, சரிப்பா செஞ்சுக்கலாம், சரிப்பா செஞ்சுக்கலாம், சரிம்மா செஞ்சுக்கலாம், நீ சொன்னால் கரெக்டாக இருக்குமா அப்படின்ற லெவலில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அட்டமாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது. சிம்பிளாக சொன்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியுங்களா? மற்ற ஜோசியர்கள்லாம் யூடியூப்பில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சிலர்கள் சொல்கிறாங்க என்னென்னா அப்படி இருக்கு, ஆகா ஓஹோ அதை பண்ணு இதை பண்ணு அப்படி இப்படின்னு இல்லை. ஸோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட நீங்கள் புகழ்ந்தரணும், நீங்கள் புகழ்ந்தரணும். புகழ்ச்சிக்கு தற்போது உங்களுடைய வாழ்க்கை துணை மயங்கும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. தெளிவாக புரிஞ்சுக்குங்க, நான் சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஓகே, இது வாழ்க்கை துணை கிட்ட மட்டுமா அப்படின்னா அப்படி கிடையாது. தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள்கிட்ட, உங்களுடைய வாடிக்கையாளர்கள்கிட்ட, எல்லாத்துக்கிட்டையும் அவங்களுடைய பாசிட்டிவை ஏற்றி ஏற்றி சொல்லுங்கள். நம்ம மேலே ஒரு அட்ராக்ட் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம டெவலப் ஆகிடுவோம். நம்ம டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம் அது. அதுக்குண்டான முக்கியமான சூத்திரத்தை தான் இப்போ சொல்லியிருக்கேன். சரியாக பயன்படுத்தினா ஜெயிச்சிடலாம். ஓகே, அஷ்டமாதிபதி ஏழில் உட்காந்துருச்சு அப்படி இப்படின்னெல்லாம் நம்ம ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. முள்ள முள்ளால் எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி, அவர் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஆறு கூடியவர் ஏழில், அப்புறம் எட்டு கூடியவர் ஏழில், ஆறு கூடியவர் ஏழில் அப்படிங்கும்போது ஒன்பது கூடியவர் ஏழில். இது எல்லாமே வந்து மற்ற விஷயங்களுக்கெல்லாம் ஓகே, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் ஓகே. அதை அதாவது அந்த சூரியன் தரக்கூடிய கெடுபலனா புதன் கொஞ்சமாவது டேக்கிள் பண்ண பார்ப்பார். ஆனால் சூரியன் கிட்ட புதன் அஸ்தமனம் ஆகாது, அதுதான் ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் மன வாழ்க்கையில் மட்டும் இது எகெயின்ஸ்டாக செயல்படும். வக்ர புதன் ஏழாம் இடத்துல இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம பண்ணக்கூடிய சின்ன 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 விஷயங்களையும் பக்காவாக நோட் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நோட்டு போட்டு எழுதுகிற அளவுக்கு கூட ஒரு ஒரு கன்வீனிங்கான ஒரு விஷயத்தை நம்ம ச வாழ்க்கை துணை செய்யும். இந்த நான் இந்த தேதியில் இந்த நேரத்தில் இது இப்படி பண்ண, இப்படி சொன்ன, அப்படி இப்படின்னு நம்மளை போட்டு கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே புதன் உங்களுக்கு பெரிய நெகட்டிவை செய்ய போகிறது கிடையாது. ஆறு கூடிய ரயிலில் இருந்தால் வாழ்க்கை துணை உடல்நல சரியில்லாமல் போகும், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், இஎன்டி பிரச்சனை வரும், காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும், சளி நல்லா பிடிச்சிரும், நெஞ்சு சளி கட்டிக்கும், பத்து நாள் பேசவே முடியாது. ரொம்ப சந்தோஷம் பேசாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம நம்மளை திருப்திப்படுத்திட்டு போயிடும். அந்த இஎன்டி பிரச்சனை வாழ்க்கை துணைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆணாக இருந்து உங்களுடைய மனைவி கண்டிப்பாக பெண்ணாக தான் இருக்கணும் இல்லையா? பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து மெனோபாஸ் சம்மந்தமான விஷயங்கள் பிரச்சனை, அந்த பீரியட் ஆகிறது, அதில் ஸ்டொமக் அப்செட் ஆகிறது, இல்லை அந்த வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி தொந்தரவுகளை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தர்றதுக்கு வாய்ப்புகளை இது சொல்லுது. நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்கன்னா ஆண்களுக்கு எந்த காலகட்டம் வண்டியில் வண்டி வாகனம் இந்த டூ வீலர் ஓட்டும்போது கவனமாக இருக்க சொல்லுங்கள். டூ வீலரில் போய் எங்கே கீழே விழுகிறதோ பிடிக்கிறதோ ஏதாவது ஒன்று சின்ன விபத்துகள் நடக்கிறதோ வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி பெண்களுக்கு கணவருக்கு, பெண்களுடைய கணவருக்கு கண்டிப்பாக வாகன விபத்து டூ வீலரில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா டூ வீலரில் கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வருவீங்க, அது ஐயாயிரம் பத்தாயிரம் டூ வீலருக்கு செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே நடக்கும். எப்போ நடக்கும்? உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தர்கள் நடக்கணும், அல்லது புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்திட்டு இருந்தேன்னா நான் சொன்னதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். டூ வீலருக்கு தண்டம் கட்டுவார் உங்கள் வீட்டுக்காரரு அப்படின்னு. இப்போ வந்து பெண்களும் வண்டி ஓட்டுறாங்க, பெண் ஸ்கூட்டி வச்சுருக்கிறாங்க, காரு கூட வச்சுருக்கிறாங்க, அவங்களும் அந்த அதே கேட்டகரியில் வந்துடும், பார்த்துக்கிட வேண்டியதாக இருக்கும்.
ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் போய் லக்னத்திற்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்றாரு. இது வரைக்கும் அஞ்சுல இருந்தால் நல்ல விஷயம் தான். இப்போ ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆல்ரெடி அங்கே குரு இருக்குது. இப்போ மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்குது. எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டுறதுக்கு உண்டான நல்ல வழிதடத்தை இந்த மகாலட்சுமி யோகம் ஏற்படுத்தி தரும். எப்படி வழிதடத்தை ஏற்படுத்தி தரும்? இப்போ கிரகம் இணைஞ்சதுமே நம்மளுக்கு எல்லாமே நடந்துருமானா மறுபடியும் இதே கிரகச்சேர்க்கை வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுங்க. இதே கிரகச்சேர்க்கை வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இப்போ இருக்கக்கூடிய கிரகச்சேர்க்கை, அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த குரு சுக்கிரன் நினைவு ஏற்படுது. ஆடி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஆடி மாதம் முழுக்க வீட்லேயே சின்னதாக ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி ஃபோட்டோ எல்லா வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். மகாலட்சுமி கும்பிடாதவங்க யாராவது இருக்காங்களா? கண்டிப்பாக கொடுப்பாங்க, கும்பிடுவாங்க. ஏன்னா செல்வத்தை அவங்க தானே கொடுக்குறாங்க. இப்போ மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் மல்லிகைப்பூ தினமும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் பக்கத்தில் கோவில் இருந்துன்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அதுதான் சிறப்பு. வழிபாடு நீங்கள் வீட்டில் பண்ணுறதை விட கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லா சிறப்பு. ஆனால் வீட்லேயும் நான் சொல்கிற மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கணும், கடன் நிவர்த்தி ஆகணும், அவ்வளோதான். ரெண்டாவது நோய் நிவர்த்தி ஆகணும், எதிரிகளை ஜெயிக்கணும் நான், அவ்வளோதான். இந்த மூணே மூணு கோரிக்கைகள் கண்டிப்பாக இப்போது மகாலட்சுமி வழிபடும்போது கடன் நிவர்த்தியாகும், அதே போல் வந்து நோய் நிவர்த்தியாகும். எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு பைரவர் கோயில் போயிட்டு வந்துருங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தில் சூப்பராக எதிரிகள் உங்களை விட்டு விலகி போகிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்மளுக்கே தெரியும், இவன் தான் நம்மளுக்கு பின்னாடி இருந்து வேலை செஞ்சான், இவனை கழட்டி விட்டோம்னா நம்ம சரியாக இருப்போம், நம்ம இன்னும் டெவலப் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கே உணர முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க காத்திருக்குது. நோய் நிவர்த்திக்கும் பொருளாதாரத்துக்கும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணாலே போதுமானது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்துட்டு வாங்க, போதுமானது. இப்போது லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியமாக பொருளாதார ரீதியான தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கிரகச்சேர்க்கை தான் இந்த மாதம் உங்களுக்கு. அடுத்ததாக செவ்வாய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் கொஞ்சம் ரிலீஃப் ஆயாச்சு. தாயாரனுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாய் வழி உறவுகள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி அதெல்லாம் இருந்தது, சப்போர்ட் இல்லாமல் இருந்தது. நம்ம என் நம்ம எவ்வளவு தான் வேலை செஞ்சாலும், நம்ம எவ்வளவு தான் நம்ம திறமையாக செயல்பட்டாலும் அந்த திறமைக்கான அங்கீகாரம் கடைசி காலகட்டங்களில் கடைசியாக ரெண்டு மூணு மாதமாக நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை. என்ன செஞ்சாலும் அதில் நொட்ட சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நம்ம நம்மளுடைய செயலுக்கோ நம்மளுடைய பேச்சுக்கோ நம்மளுடைய நடவடிக்கைகளுக்கோ எதுக்குமே மரியாதை இல்லாமல் இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த விஷயமெல்லாம் மாறப்போகுது. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். உங்களுடைய டெசிஷன் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது. ஒன்பதாம் இடத்துல அந்த செவ்வாய் உட்கார்ந்தது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பார்க்குறாரு. வீடு, வண்டி, வாகனம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அளவுக்கு கைக்குள்ளே வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். தாய்க்கும் தந்தைக்கும் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தாய் தந்தையரிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் சொல்கிறது. குழந்தைகள் நல்லா படிக்கும். சுகர் சுகர் ப்ரெஷர் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாம் இந்த காலகட்டம் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஃபுட் கண்ட்ரோல் நல்லா இருந்தால் போதுமானது. சுகருக்கும் ப்ரெஷருக்கெல்லாம் மாத்திரையே வேண்டாம், நான் ஃபுட்டுலேயே சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற முயற்சிகளுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை சொல்லுது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அவங்களுடைய அழுத்தங்கள் அதிகமாக இருந்தாலும் எல்லாமே நம்மளுக்கு சக்ஸஸுக்கு உண்டான ஒரு விஷயத்துக்காக தான் அந்த அழுத்தங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி வந்தார் அமர்றாரு. அப்போ இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய செல்வாக்கை, நம்மளுடைய அதிகாரத்தை, நம்மளுடைய ஆளுமையை சரியான இடத்துல சரியான இடத்துல சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்கே அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறதுனால சில தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுவும் ரெகுலராக யூனிஃபார்ம் ஜாப் போட்டு வேலை செய்யக்கூடிய நபர்கள், யூனிஃபார்ம் டிரைவராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், ஃபயர்மேனாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், ஆர்மியாக இருக்கலாம், இவங்கெல்லாம் வந்து ரெகுலராக யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு மகர ராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் வந்து இந்த டாக்குமெண்டேஷன் இருக்கு இல்லையா, பத்திரப்பதிவு, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டம் செய்ய வேண்டாம். அது நம்மளுக்கு சாதகமாக இல்லை. ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. ஆடி ஆஃபரில் போய் டூ வீலர் எடுக்கிறேன், ஃபோர் வீலர் எடுக்கிறேன், இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அது நம்மளுக்கு சாதகமான ஒரு சூழலாக இல்லை அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. அப்போ நெகட்டிவ் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு வர்ற நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக மாறும். பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை தருவதில் இந்த மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு முன்னுரிமை தருகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா பொருளாதார ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு ஆறு பத்தாம் ஸ்தானங்கள்ல அந்த லட்சுமி யோகம் இருக்கிறது நல்லதுன்னு மூலநூல்கள் சொல்லியிருக்குது. அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல தான் இந்த கிரக இணைவு நட நடந்திருக்கு அப்படிங்கும்போது அது உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு அமைப்பு தான். பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கண்டிப்பாக மகரம் இந்த மாதம் பார்க்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. மேலும் மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை சூழல் அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.